Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி லட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 கப் கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கலருக்காக எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்ககிட்ட ஃபுட் கலர் இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு மாவு இருக்கணும் அப்படின்னா தோசை மாவு பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம பூந்தியாக பொரித்து எடுத்துடலாம். ஒரு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். அப்போது நம்ம பூந்தி கரண்டி இருந்தால் பூந்தி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நார்மல் ஜல்லி கரண்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கரண்டி மாவை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு முத்து முத்தாக நமக்கு பூந்தி கிடைக்கும். பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் நமக்கு நல்லா முத்து முத்தான பூந்தி நமக்கு கிடைச்சிடும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஆனால் ஃபுல்லாக குக் பண்ணிடாதீங்க. ரொம்பவே நம்ம அதிகமாக குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது காரா பூந்தி மாதிரி ஆகிடும். அதனால் நார்மலாக ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ அது அந்த அளவுக்கு வெந்ததும் இதை நம்ம வடிகட்டி எடுத்துடுவோம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம பூந்தியாக போட்டு எடுத்துட்டோன்னா நமக்கு பூந்தி கிடைச்சிடும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பூந்தி நமக்கு நம்ம ரெடி ஆகிடுச்சுன்னு. இப்போ இதுக்கான சர்க்கரை பாகு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோன்றதுனால 3 கப் சர்க்கரையை நம்ம போட்டு அதில் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சர்க்கரையில் அழுக்கு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் ஒரு 2 ஸ்பூன் பால் சேர்த்திங்கன்னா போதும். நமக்கு அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் தனியாக வந்துடும். இந்த சர்க்கரை தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் இந்த அளவுக்கு படிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஒன்று வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதே அப்படியே ஓரமாக வந்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி எவ்வளோ அழுக்கு வந்து இந்த சர்க்கரையிலேருந்து நமக்கு வருதுன்னு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடுவோம். இப்போது இதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் கம்பி ரிமூவ் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் நேரம் கொதி வந்தது நமக்கு ஒரு கம்பி பதம் வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் நமக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம பூந்தியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு முக்கால்வாசி பூந்தியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கால்வாசி பூந்தியை அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுவோம்.
அரைச்ச பூந்தியை இதோடு சேர்த்துக்கலாம், சர்க்கரை பாகோடு சேர்த்துக்கலாம். அரைக்காத பூந்தியும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பார்க்கும்போது நமக்கு ஜீரா அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே வச்சு நல்லா கிண்டி வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா ஆறட்டும். அந்த ஜீரா நல்லா பூந்தி வந்து அப்சர்வ் ஆகிற வரைக்கும் விட்டோன்னா நல்லா அப்சர்வ் ஆகி இந்த அளவுக்கு வந்து நமக்கு பூந்தி ரெடியாகி இருக்கும். பாருங்கள், சர்க்கரைலாம் வந்து அதாவது அந்த ஜீராலாம் வந்து நல்லா ஊறி நமக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போது இதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். பச்சை கற்பூரம் சும்மா கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நசுக்கி இதோடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா லட்டுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் அதை நல்லா நசுக்கி தூள் பண்ணி நம்ம சேர்த்துக்குவோம். அது கூடவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, கிராம்பு அதையும் இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட் பால் பவுடர் தான் சேர்க்க போகிறோம். பால் பவுடர் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நம்ம பால் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்து அதோட மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து ரிச்சாக தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கையில் லைட்டாக நெய்யை தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து லட்டாக பிடிச்சி வச்சுட்டோன்னா அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதம் இருக்கிற பூந்திலையும் நம்ம லட்டு பிடிச்சி வச்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ சூப்பரான லட்டு நமக்கு ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்பவே ஜூஸியான ஒரு லட்டு நம்ம டெம்ப் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.